நிச்சயமாக வர்ண பகவான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் இருக்கிறார் என்பதை நிரூபிக்கிற வகையில் நான் மேடைக்கு வந்தவுடனே இங்கே கொடுத்து, ஏன்னா அமித்ஷா பாவம் செய்தவங்களாம் கோயிலுக்கு போனோங்கிறார். ஆனால் கோயிலே எங்களை தேடி வருது. காரணம் என்னன்னா, எங்கள் தலைவர் கலைஞரையே புட்டபர்த்தி சாய்பாபா நேரில் வந்து பார்த்தார். ஆக இதுதான் புனிதமான கோயிலே தவிர நாங்கள் வேறு எந்த கோயிலுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய கோயிலை போல எதுவாக இருந்தாலும் தாய் உள்ளத்தோடு பணியாற்றுகிற ஒரு முதலமைச்சர், மக்களுக்காக செய்து ஆட்சி செய்கின்ற ஒரு அரசு. ஆகவே இரண்டு நாட்களாக இந்தியாவே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காலையிலிருந்து இரண்டு மூன்று ஆர்ப்பாட்டங்களிலே நான் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தாலும் இன்றைக்கு பேராசிரியருடைய பிறந்த நாளாக இருக்கிற காரணத்தினால், அதில் மட்டுமல்ல நம்முடைய இந்த மண்ணிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே மிகப்பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய நினைவிலே வாழ்கின்ற ஆபிரகாம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த இரண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே பேராசிரியர் அவர்கள் பூங்கா நகர் தொகுதியிலிருந்தும் ஆலந்தூரிலிருந்து ஆபிரகாம் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றி கொண்டிருந்த நேரத்திலே தான் அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த எம்ஜிஆர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் இந்தியை மத்திய அரசு திணிக்கிற காரணத்தினால் அதை கண்டிக்கின்ற வகையிலே அரசியல் சட்டத்தினுடைய பதினேழாவது பிரிவினுடைய நகலை எரிக்க வேண்டும் நம்முடைய உணர்வுகளை காட்டுவதற்காக என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே எப்படி அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் சட்டத்தினுடைய பதினேழாவது பிரிவை கொளுத்துவிட்டு சிறைக்கு சென்றாரோ அதே போல ஆலந்தூரிலே ஆபிரகாம் அவர்களும் இதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பகுதிகளிலும் கொளுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அறிவிக்கப்பட்ட நேரத்தில் ஆபிரகாம் அவர்கள் ஆலந்தூரிலே சட்டத்தை எரித்தார். பேராசிரியர் பூங்கா நகரிலே அறிவித்த எரித்த எரித்தார்கள். ஆனால் பத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஒரு நகலை அரித்து எரித்ததற்காகவே அன்றைக்கு ஆட்சியில் இருந்த பி எச் பாண்டியன் என்கிற சபாநாயகர் பதவி நீக்கம் செய்தார். எதற்காக? அரசியல் சட்டத்தினுடைய ஒரு பிரிவினுடைய நகலை எரித்ததற்காக. ஆனால் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் அரசியல் சட்டத்தை உருவாக்கி எந்த அரசியல் சட்டத்தின் மீது அமைச்சர்களும் நீதிபதிகளும் அத்தனை பேரும் பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்கிறார்களோ அந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கிய ஆனால் அம்பேத்கரை இழிவாக பாராளுமன்றத்தில் பேசிவிட்டு இன்றைக்கு அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு பூராவிலும் நாம் எழுப்ப வேண்டிய குரல், அரசியல் சட்டத்தினுடைய ஒரு பிரிவை கொளுத்தியதற்கே எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தார்களே, ஆனால் அரசியல் சட்டத்தையே ஏற்றிய ஒருவரை இழிவுபடுத்தி பேசியவனை பதவியிலே இருக்கலாமா என்கிற கேள்வியை நாம் அனைவரும் எழுப்ப வேண்டும். ஆட்சியில் இருப்பதற்கு எந்த யோக்கியதையும் அவருக்கு கிடையாது. இது ஒன்றை வைத்தே அவரை பதவியிலிருந்து நீக்கலாம். ஆகவே தலைவர் அவர்கள் நேற்றைய தினம் அந்த முடிவெடுத்து இன்றைக்கு காலையிலே ஒன்பது மணி அளவிலே அறிவாலயத்தில் என்னை அழைத்து மாவட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று பணித்தார்கள். உடனடியாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பரசிடத்திலே நான் சொன்னவுடன் இன்றைக்கு இரண்டு மணி நேரத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை தாம்பரத்திலே நடத்தி காட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு மணி விளம்பரம் கிடையாது, பத்திரிகை செய்தி வரல, பிட் நோட்டீஸ் போடல. திமுகவினுடைய சக்தி என்ன என்பதை மத்தியிலே இருக்கிற Modi அரசும் நம்ம எதிர்க்கக்கூடியவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். கலைஞர் அடிக்கடி சொல்வார், என் தம்பி தூங்கினால் கும்பகர்ணன், எந்திரித்தால் இந்திரஜித் என்று. ஆட்சியிலே நாம் இருந்தாலும் தலைவர் தளபதி அவர்கள் ஆணையிட்டார் என்றவுடன் இரண்டு மணி நேரத்தில் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை இந்தியா பூரா, தமிழ்நாடு பூரா நடத்தி இந்தியாவுடைய கவனத்தை நாம் ஈர்த்திருக்கிறோம். ஆக அதற்காக ஏற்பாடுகளை எல்லாம் செய்த நம்முடைய அன்பரசு அவர்களை நான் இந்த நேரத்திலே பாராட்டி, அதே போல ஒரே ஒரு ஓண்டு வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகிறேன். அம்பேத்கருடைய சிலை எங்கெல்லாம் இருக்கிறதோ, எந்த அம்பேத்கரை இழிவாக அமித்ஷா பேசினாரோ, அம்பேத்கர் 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 என்று சொல்வதற்கு பதிலாக ஆண்டவன் ஆண்டு கடவுள் என்று சொன்னால் உங்களுக்கு புண்ணியமாவது கிடைக்கும் என்று அமித்ஷா பேசினார். அந்த அமித்ஷாவுக்கு பாடம் புகட்டுகிற வகையில் எங்களை எல்லாம் வாழ வைத்து, எங்களை எல்லாம் இன்றைக்கு மனிதர்களாக்கி, எங்களை எல்லாம் இன்றைக்கு அமைச்சர்களாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக, கவுன்சிலர்களாக, மேயராக உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கரை நாங்கள் கடவுளாக கருதுகிறோம். ஆகவே அவருடைய சிலையை எங்கெல்லாம் சிலை இருக்கிறதோ அதையெல்லாம் கழுவி மாலை போட்டு ஆண்டவனை தரிசிப்பதைப் போல நாம் நடத்த வேண்டும் என்று தலைவர் அவர்கள் அறி அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அது எந்த மாவட்டத்தில் செய்கிறார்களோ இல்லையோ, காஞ்சி மாவட்டத்தில் தமிழகத்தில் எங்கும் நடக்காத அளவுக்கு எங்கெல்லாம் அம்பேத்கர் சிலை இருக்கிறதோ, நாளை காயலை எப்படி பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் அபிஷேகம் பண்ணி மாலை போடுறோமோ, நமக்கெல்லாம் பிள்ளையார் அவர் தான். அவர் பிள்ளையார் சிலை போடலன்னு பள்ளிக்கூடத்துக்கு பாதி பேர் போயிருக்க மாட்டான், சரிசமமாக உட்கார்ந்துருக்க மாட்டான். இதுதானே பிஜேபிக்கு நம்ம அம்பேத்கர் மீது இருக்கிற கோபமே. அன்றைக்கு அரசியல் சட்டத்தை உருவாக்குகிற போது ஒரு மத சார்பற்ற மத சார்போடு இருக்க வேண்டிய அரசியல் சட்டமாக, மனுநீதிக்கு உட்பட்ட அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் சொன்னது. அம்பேத்கர் தான் மத சார்பற்ற ஒரு நாடாக இந்தியா இருக்க வேண்டும் என்று அந்த நாலு வர்ணத்தை ஒழித்து அனைவரும் சமம் என்று அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்தார். அதற்காகத்தான் அவர் மீது இன்னும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கி அன்றே அம்பேத்கர் படத்தை இந்தியா பூரா கொளுத்துனான் ஆர் எஸ் எஸ், காந்தி படத்தை கொளுத்துனான், நேரு படத்தை கொளுத்துனான். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக பிஜேபி சொல்லுகிற போது நாம் நடந்து வந்த பாதையை திருப்பி பார்க்கணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாம் எத்தனை எப்படி இருந்தோம்? அரசியல் சட்டம் வந்ததனால், கல்வி வந்ததனால், எந்த அளவுக்கு நாம் உயர்ந்திருக்கிறோம். இதை உருவாக்கி கொடுத்தது யார்? அரசியல் சட்டத்திலே பதினெட்டு சதவீதம் ஆதிதிராவிட எஸ்சி எஸ்டிக்கு அம்பேத்கர் தராமல் இருந்திருந்தால் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆகியிருப்பார்கள், எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆகியிருப்பார்கள், எத்தனை பேர் டாக்டர் ஆகியிருப்பார்கள்? அதே போல அரசியல் சட்டத்தினுடைய ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தைந்தாவது பிரிவில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும். டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசியல் சட்டத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறையில் பிற்படுத்தப்பட்டோருக்கும் இடம் ஒதுக்கீடு தர வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். இது ரெண்டும் இல்லைன்னா நம்ம ஆடு மாடு தான் மேய்ச்சிருக்கோம். இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் அதான் நடக்குது. பசுமாட்டை தட்டா உதைக்கிறான், இஸ்லாமிய பொண்ணை கற்பழிக்கிறான். இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குதா? இது இந்தியா பூரா நடக்க வேண்டும் என்று நின்னுகிற ஒரு கூட்டம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டு கர்ஜிக்கிறது. அமித்ஷா பேசுகிறார், Modi ரசிக்கிறார். இது Modi பேசி நான் அமித்ஷா பேசியதாகவே கருதவில்லை. குட்டியை விட்டு வேட இப்போ ஆழம் பார்த்துருக்காங்க. முதல்ல அமித்ஷா பேச விட்டுட்டு அதற்கு அடுத்து Modi அவர்கள் என்ன செய்வார் என்றால், இந்தியா ஒரு நாடு ஒரு எலெக்ஷன் போல ஒரு கட்சி தான் நாட்டை ஆளணும், ஒரே ஒரு தலைவன் தான் இந்த நாட்டில் இருக்கணும், அது பிஜேபி தான் என்கிற நிலையை கொண்டு வருவதற்கு இன்றைக்கு ஏதேதோ நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இது பெரியார் பிறந்த மண், அண்ணா பக்குவப்படுத்திய மண், கலைஞர் அவர்கள் வாழ்ந்த மண், எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பேத்கரை போற்றி வளர்த்த ஒரு மாவ மாநிலம் தமிழ் மாநிலம். அம்பேத்கருடைய பெயரை பல்கலைக்கழகத்திலிருந்து அவருடைய மாநிலமான மராட்டியத்திலே அவர் பல்கலைக்கழகத்துக்கு பெயரை வச்சு எடுத்தாங்க. கலைஞர் அன்றைக்கு சென்னையில் கூட்டம் போட்டு சொன்னார், எந்த அம்பேத்கருடைய பெயரை அவர் பிறந்த பூமியிலிருந்து அகற்றினார்களோ திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் பெயராலேயே சட்ட பல்கலைக்கழக உருவாக்குவேன் அண்ணா சொன்னார், கலைஞர் சொன்னார். அதே போல ஆட்சிக்கு வந்தவுடன் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் யூனிவர்சிட்டி என்று வைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் படிக்கிற போது சட்டக்கல்லூரிக்கு பேர் மெட்ராஸ் லா காலேஜ். கலைஞர் அவர்கள் தொண்ணூத்தி ஆறிலே மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அம்பேத்கர் பெயரை வடமாநிலத்திலிருந்து எடுத்த போது மெட்ராஸ் லா காலேஜை அம்பேத்கர் லா காலேஜ் என்று உருவாக்கி காட்டியவர் தான் கலைஞர் அவர்கள். ஆக அம்பேத்கருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் நெருங்கிய நட்பும் சொந்தமும் இருக்கிறது. நான் இன்றைக்கு சொல்கிறேன், இந்தியா பூராவிலும் இரண்டு கண்களாக இந்தியாவுக்கு இருக்க போவது வருங்காலத்தில், ஒன்று அம்பேத்கர், இன்னொன்று தந்தை பெரியார். இன்னும் ஒரு பத்தாண்டு காலத்திற்கு பிறகு நாங்கள் எல்லாம் இருக்கிறோமோ இல்லையோ தெரியாது, நான் சொல்லிவிட்டு போகிறேன், இந்தியா பூராவும் அம்பேத்கர் சிலையும் கல பெரியார் சிலையும் திறந்து வைக்கின்ற ஒரு முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் தான் வருவார். இந்தியா பூரா தான் திறந்து வைப்பார்.
காரணம், இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற எல்லா தகுதியும் இன்றைக்கு உதயநிதிக்கு இருக்கிறது. பெரியாரை எந்த கூட்டம் எதிர்த்ததோ அந்த கூட்டம் தான் இன்றைக்கு உதயநிதி எதிர்க்கிறது. நான் சொல்லுகிறேன், வருங்காலத்தில் இந்தியாவினுடைய இரு கண்களாக, இந்திய மக்களுடைய இரு கண்களாக இருக்கிற அம்பேத்கர், பெரியார் ரெண்டு பேருடைய சிலையும் பக்கத்து பக்கத்தில் வைத்து இதை இந்தியா பூராவிலும் திறக்கப் போகிற தலைவராக உதயநிதி ஸ்டாலின் தான் இருப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.